மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. இந்த பாடலின் பொருள், கங்கா நதியின் புத்திரனே, ஞான பேரின்பத்தின் தலைவரே, அத்திதி புத்திரர்களாகிய அசுரர்களின் வலிமையை அழித்த வெற்றி வீரனே, என் அறிவு குலைந்து மனவேதனை அடைந்து மதிமயங்கி தர்மத்தின்படி வாழ்ந்தால் கிடைத்திடும் அந்த நற்கதியாகிய அனுபூதியை இழந்து நான் வீணாக கெட்டு அழிந்து போவேனா? இல்லை, அவ்வாறு கெடமாட்டேன், நீங்கள் காத்தருள்வீர்களாக. சரிங்களா? இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க லைஃப்ல. நம்ம வந்து என்னன்னா நல்லா இருப்போம், அப்படியே நல்லா அப்படியே ப்ளசண்ட்டாக போவோம் லைஃப், ரொம்ப நல்ல வேலைக்கு போவோம், நல்லபடியாக திருமணமாகும், எல்லாமே கிளியராக போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், திடீர்னு வந்து ஒரு அசுரத்தனமாக ஏதாவது ஒன்று வந்து தாக்கிரும். அது வந்து எதில் கை வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு கை வைக்கும். எண்ணத்தில் ஒழுக்கம் இல்லாமல் போகிறதும் ஒழுக்கமின்மையே தான். இப்போ நீங்கள் செய்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம செஞ்சாதான் தப்புன்னு நினைக்கிறாங்க. தப்பு இல்லை. 3 பாவங்கள் இருக்குது. அதில் வந்து எண்ணத்தின் வழியாக மற்றவங்களுக்கு தவறு நினைக்கிறதும் தப்பாக நினைக்கிறதும் பெரிய தவறாக இருக்குது. சரிங்களா? சொல் வடிவில் சொல்கிறதும், மற்றவங்க வந்து ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா பின்னாடி பேசுவாங்க, அதுவும் பெரிய தப்பு. அதே மாதிரி இந்த ரெண்டுமே வந்து ஒருத்தங்களுக்கு கெட்டது செய்யறதுக்கு ஈக்குவலான கெட்டது. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம. இப்போ நம்ம வந்து முருகனை எப்படி வேண்டாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா நதி என்ன பண்ணுவாங்க, இந்த நம்ம முருகன் வந்து பிறந்தவொடனே அவ்வளோ சூடாக இருப்பார். ஏன்னா இது சிவனோட நெற்றிக்கண்லேருந்து பிறந்திருப்பார் இல்லைங்களா? அப்போ அந்த அம்மா கிட்ட தூக்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே அந்த அம்மாவாலேயே சூட்டை தாங்க முடியாது. அந்த அம்மா கொஞ்ச நேரம் வச்சிருந்த தொட்டு அந்த அம்மாவுக்கும் வந்து முருகன் புத்திரன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அதிதினா அந்த அசுரன், அந்த பத்மாசுரன், இவங்க எல்லாமே அந்த அதிதின்ற ஒரு அம்மையாரோட பிள்ளைங்க தான். அவ்வளோ வலிமையா இருக்கிற அசுரர்களை வீழ்த்தி வெற்றி பெற்ற என்னுடைய முருகன் என் மனவேதனை தரும் இந்த ஒழுக்கமின்மையை அடியோட வேற இருப்பார். ஒழுக்கம் வந்துருச்சுனாலே வாழ்க்கையில வெற்றின்னு அர்த்தங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுக்கம்ன்றது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ஜாக்கிரதை, எப்பயுமே ஒழுக்கமா இருங்க. ஒழுக்கமா இருக்க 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 முருகன் கிட்ட போலாம், வெற்றி நிறைய பெறலாம். மிக்க நன்றி.